திண்டுக்கல் மாவட்ட காவல் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மருத்துவர் பிரதீப் அவர்களின் தலைமையில் காவல் நிலைய வரவேற்பாளர்களுக்கு கையடக்க மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட காவல் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மருத்துவர் பிரதீப் அவர்கள் மாவட்டத்தில் உள்ள முப்பத்தி ஆறு காவல் நிலையத்தில் பணிபுரியும் வரவேற்பாளர்களுக்கு கையடக்க மடிக்கணினிகளை பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வழங்கினார். இதன் மூலம் காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க வரும் பொதுமக்கள் காவல் நிலையத்தில் பணியமர்த்தப்பட்டுள்ள வரவேற்பாளர்களை அணுகி சிரமமின்றி தங்களது புகார்களை பதிவு செய்து புகார் கொடுப்பதற்கு ஏற்பளிப்பு ரசீது வழங்கப்பட்டு பொதுமக்களின் புகார்களின் தன்மைக்கேற்ப நேரடியாக காவல் நிலைய பொறுப்பு அதிகாரிகளான காவல் நிலைய ஆய்வாளர் அல்லது சார்பு ஆய்வாளர் அவர்களின் கவனத்திற்கு உடனடியாக கொண்டு செல்லப்பட்டு புகார்தாரரின் மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். இதன் மூலம் பொதுமக்களின் புகார்களுக்கு விரைவில் தீர்வு காண வழிவகை செய்யப்பட்டுள்ளது என தகவல் தெரிவித்தனர்.